உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
எங்கள் வைரஸ் தான் உலகத்திலே கொடூரமான வைரஸ், நாங்கள் தான் கண்டுபிடிச்சிருக்கோம் அந்த வைரஸை. இந்த வைரஸ் வந்து உலகம் முழுக்க பரப்புவோம், பரப்புனா உங்களை பூரா கொன்னுடும். சரி, சாகாமல் இருக்கிறது என்ன பண்ணுறது? திரும்பவும் நாங்கள் ஒரு வேக்சின் எடுத்துகிட்டு வருவோம். இவனுங்க வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பி விட்டுட்டு எதனால் செத்தாலும் அந்த வைரஸால் தான் செத்தான் அப்படின்னு கணக்கு அந்த கணக்கில் சேர்த்துட்டு, ஆகி போனீங்கன்னா அந்த வேக்சின் போட்டால் தான் ஆகி போக முடியும், பஸ்ஸில் போனீங்கன்னா வேக்சின் குத்தணும், ட்ரெயினில் போனீங்கன்னா வேக்சின் குத்தணும்னு எவனாவது ஒருத்தன் அமெரிக்காவில் தும்மி விட்டானா போதும், உடனே நம்ம ஊர் அதிகாரியெல்லாம். இப்போ என்ன ஸ்டைல்னா வேக்சின் விற்கிறது, தடுப்பூசி விற்கிறது, மருந்து விற்கிறது, நோயை பரப்பிட்டு நோய்க்கான மருந்துகளை சேல் பண்ணுறது, இதுதான் வந்து புது நியூ ஸ்டைலு. அப்போ அந்த நியூ ஸ்டைலில் தான் அந்த கொரோனா அது வந்து உள்ளே இருக்கக்கூடிய செல்களை வந்து அலர்ட் பண்ணிட்டு அது உடம்புல பல்வேறான கோளாறுகளை, பிரச்சனைகளை, உடல் நல பாதிப்புகளை ஏற்படுத்துது. முக்கியமாக வந்து பிளட் கிளாட்டிங் ஏற்படுத்துவது. ஏன்னா வியாதி வந்துடும். நான் சவால் விட்டேன்ல, அந்த வைரஸை எனக்கு செலுத்துங்க. அன்னைக்கு எவனுக்காவது ஒரு ஆண்மை இருந்தவன் இந்த உலகத்தில் எவனாவது இருந்திருந்தானா குத்திருக்கலாம்ல எனக்கு வைரஸை. ஏன் அன்னைக்கு தூக்கி போட்டு என்ன ஜெயிலில் தூக்கி போட்டீங்க, பேச விடாமல் பண்ணீங்க? குத்தின உடனே இவ்வளோ பெரிய வணிகம் பாதிக்கப்படுமே, உலகளாவிய வணிகம் பாதிக்கப்பட்டுருமே. எனக்கு ஒரு நாள் அன்னைக்கு ஊசியை கொடுத்துருந்தீங்கன்னா என்ன இருக்கும், அந்த வைரஸை செலுத்திருந்தீங்கன்னா என்ன இருக்கும்? அப்போ உலக சுகாதார நிறுவனம்ங்கிறது இவங்களுக்கான புரோக்கர் அமைப்பு, இந்த மருந்து மாஃபியாக்களுக்கான மருந்து கம்பெனிகளுக்கான புரோக்கர் அமைப்பு. அப்போ இவர்கள் வந்து முழுக்க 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 தடுப்பூசியை கண்டுபிடிக்கிறது.
வணக்கம். நம்மோடு மரியாதைக்குரிய சித்தர் Thiru Thanikachalam அவர்கள் இருக்காங்க. அவரோட நிறைய பேசுவோம். சார் வணக்கம். சமீபத்தில் வந்து ஒரு சில தகவல்கள் சர்ச்சைக்குரிய வகையில் உலகளாவிய அளவில் பேசப்படுது. ஒன்று இந்த கோவாக்சின் குறித்த பேச்சு மறுபடியும் வந்திருக்கு. இன்னொன்று இந்த ஆஸ்திரேலியாவிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற பரப்பி விடப்படுகிறதா சொல்லப்படுற ஒரு வைரஸ். இதெல்லாம் என்ன பின்னணி, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பதினாறு வயது நிலை கமல்ஹாசன் ஒரு வசனம் பேசுவார், எங்கள் ஆத்தா வந்து ஆடு வளர்த்தா மாடு வளர்த்தா அப்படின்னு. இப்போ வந்து ஆடு வளர்க்குறது மாடு வளர்க்குறதெல்லாம் பழைய ஃபேஷன். கோழி வளர்க்குறது அதெல்லாம் அதில் லாபமும் ரொம்ப கம்மி. ஆயிரம் கோழி வளர்த்திங்கன்னா ஆயிரம் கோழி தான் விற்க முடியும். ஆயிரம் ஆடு வளர்த்திங்கன்னா ஆடு வளர்த்திங்கன்னா ஆயிரம் ஆடு தான் வளர்க்க முடியும். அது பர்டிகுலர் ஏரியாவில் தான் நீங்கள் விற்க முடியும். ஆனால் இப்போ புது ட்ரெண்டு அப்படின்னா வைரஸ் வளர்க்குறது. யார் கொடூரமான வைரஸை யார் உருவாக்குறது அப்படிங்கிறதுல உலகளாவிய போட்டி இருக்குது.
எங்கள் வைரஸ் தான் உலகத்திலே கொடூரமான வைரஸ், நாங்கள் தான் கண்டுபிடிச்சிருக்கோம் அந்த வைரஸை அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் தான் உற்பத்தி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற வைரஸை நாங்கள் தான் உற்பத்தி பண்ணியிருக்கோம். இந்த வைரஸ் வந்து உலகம் முழுக்க பரப்புவோம், பரப்புனா உங்களை பூரா கொன்னுடும். சரி, சாகாமல் இருக்கிறது என்ன பண்ணுறது? திரும்பவும் நாங்கள் ஒரு வேக்சின் எடுத்துகிட்டு வருவோம், அந்த வேக்சினை நீங்கள் வந்து உலகம் முழுக்க எடுத்து குத்திக்கணும். அப்போ வந்து இப்போ முன்னாடி ஆடு வளர்த்திங்கன்னா ஆட்டை தான் எடை போட்டு விற்கலாம். ஆனால் இந்த வைரஸ் வளர்ப்பு என்பது உலகளாவிய அளவில் மிக அற்புதமான ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு வா வணிகமாக, வியாபாரமாக இன்றைக்கி உருவெடுத்திருக்கிறது.
வைரஸ் சந்தை மாதிரி.
வைரஸ் விற்பனை, வைரஸ் விற்பனை அப்படின்னு தான் சொல்லலாம். அப்போ வைரஸை எப்படி சார் பிஸ்னஸ் ஆக்கிறது, பணமாக எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னா உலகம் முழுக்க பரப்பி விட்ருவாங்க. இப்போது சென்ற ஆண்டு ஒரு வைரஸ் கூட சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு வைரஸ் வருது, அந்த வைரஸில் உலகம் முழுக்க ஐம்பது கோடி பேர் செத்து போயிடுவாங்க அப்படின்னு இவன் ஏதோ கணக்கு போட்டு முன்னாடியே அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, ஆளுடைய ஐடி கார்டு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு உலகம் முழுக்க இருக்கிற ஐம்பது கோடி பேரை மட்டும் அந்த வைரஸை போய் சாகடிக்க வைக்கிற மாதிரி இவனே முன்னாடியே கவுண்டிங்லாம் சொல்கிறான். முன்ன இவனே முன்னாடியே கவுண்டிங்கில் சொல்கிறான், இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் அந்த வைரஸ் உலகம் முழுக்க பரவ போகுது, ஐம்பது கோடி பேர் சாக போகிறீங்க அப்படின்றான். சொல்லிவிட்டு அடுத்த மாதமே சொல்கிறான், இந்த வைரஸுக்கு இந்த வேக்சின் வந்து நல்லா இருக்குது, இந்த வேக்சின் இப்போ சந்தைக்கு வரப்போகுது அப்படின்னு அந்த விஷயத்தையும் சொல்கிறான். அப்போது இந்த வைரஸை காட்டுறது, கொஞ்சம் பேர் இறக்க வைக்கிறது, அந்த இறக்க வைக்கிறவங்கள உலகம் முழுக்க பூதாகரமாக அந்த செய்தியை பரப்புறது. பரப்பின உடனே பேய் அடித்து சத்தவனோட பேய் இருக்குன்னு நம்பி செத்தவன் பாதி பேர் சரிங்களா. இப்போது நைட்டை வந்து வருவான், பனைமரத்தில் சலசலன்னு சத்தம் கேட்கும், இவன் ஓடுற ஓட்டத்தில் விழுந்து செத்து போயிடுவான். இவன் செத்து போனது பேய்க்கே தெரியாது, இவன் செத்து போனது பேய்க்கே தெரியாது. அந்த மாதிரி வந்து இவனுங்க வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பி விட்டுட்டு எதனால் செத்தாலும் அந்த வைரஸால் தான் செத்தான் அப்படின்னு கணக்கு அந்த கணக்கில் சேர்த்துட்டு அதற்கு பிறகு உலகம் முழுக்க வந்து நீ ஆகி போனீங்கன்னா அந்த வேக்சின் போட்டால் தான் ஆகி போக முடியும், ரோடை கிராஸ் பண்ணிங்கன்னா அந்த வைரஸ் வேக்சின் குத்தணும், பஸ்ஸில் போனீங்கன்னா வேக்சின் குத்தணும், ட்ரெயினில் போனீங்கன்னா வேக்சின் குத்தணும்னு சின்ராசை பிடிக்கவே முடியாது. எவனாவது ஒருத்தன் அமெரிக்காவில் தும்மி விட்டானா போதும், உடனே நம்ம ஊர் அதிகாரியெல்லாம் அட்டென்ஷனில் நின்றுவாங்க. நின்றுட்டு எங்கேயா கார்டு இருக்கா, ஊசி போட்டியா, எங்கே ஊசி அப்படின்னு சொல்லிட்டு நூறு நாள் வேலைக்கு போனால் கூட நீ ஊசியை போட்டிங்கன்னா தான் நூறு நாள் வேலைக்கே போக முடியும் அப்படின்னு உலக மக்கள்லாம் பயமுறுத்தி அந்த ஊசியை குத்த விட்ருவாங்க. அப்போ அது மிகப்பெரிய வணிகம் அப்படிங்கிறத ருசி பார்த்துச்சு சில நாடுகள், ருசி பார்த்துட்டாங்க. அப்போ பரவாயில்ல, கொஞ்சம் பேர் சத்தாலும் பரவாயில்ல, வணிகம் இருந்தால் போதும், வணிகம் நல்லா இருந்தால் போதும். அப்போ பயங்கரமான வைரஸை யார் உருவாக்குறது, எந்த நாடு பயங்கரமான வைரஸை உருவாக்க போகுது? அமெரிக்கா உருவாக்க போதா, ஆஸ்திரேலியா உருவாக்க போதா, சைனா உருவாக்க போதா, ரஷ்யா உருவாக்க போதா அப்படிங்கிறது தான் சந்தையில் ரொம்ப கொடூரமான வைரஸை உற்பத்தி செய்து பரப்புவது யார், யார் அதில் கிங்கு அப்படிங்கிறதான் இப்போது முக்கியமான மருத்துவ உலகத்தில் முக்கியமான கேள்வியாக இருக்கிறது.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஊரக வேலைக்கு வந்தால் கூட இந்த மாதிரி போட்டிங்களான்னு சொல்லி கேட்குறது, நிறுவனங்களே எம்ப்ளாயர்ஸை இந்த ஊசி போடுறதுக்கு கட்டாயப்படுத்துறது, அவங்களுக்கு பெரிய லாப நோக்கம் இல்லைல்ல. ஆனால் இப்படி செய்கிறது வந்து வேற ஏதாவது இப்போது எதிர்கால சந்ததியிலேருந்து உரு உருவாக்குறதை தடுக்கிறது, இப்படி வேற ஏதாவது அரசியல் பின்னணி இருக்கா உலகளாவிய முறையில்?
அரசியல் பின்னணி வந்து முன்னாடி ஒரு காலத்தில் வந்து நம்ம இந்தியா நாடு அடிமைப்படுவதற்கு முன்பாது ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஆயுதங்கள் விற்றாங்க, துப்பாக்கி விற்கிறது அதுதான் தொழில். ஒரு மன்னனுக்கு வந்து பிரிட்டிஷ் க கிழக்கிந்திய கம்பெனி துப்பாக்கி விற்றுனா அதுக்கு ஆப்போசிட் மன்னனுக்கு ஃப்ரெஞ்சு கம்பெனி துப்பாக்கி விற்கும். அப்போ துப்பாக்கி விற்றுட்டு ஒரு இந்த துப்பாக்கி இவ்வளோ வாடகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னர்களுக்கு துப்பாக்கி வாடகைக்கு விடுவாங்க. விட்ட உடனே சண்டைலாம் முடிஞ்சிட்ட பிறகு ஆறு லட்ச ரூபா ஓலையை எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த காலத்தில் ஆறு லட்ச ரூபாங்க பெரிய அமௌண்ட்டு. கொடுத்துட்ட உடனே அவன் மன்னன் சொல்லுவான், சரி நான் கொடுத்துட்றேன், இன்னொரு நாட்டு ச இவனே போயிட்டு இன்னொரு நாட்டை நீ போய் சண்டைக்கு போ, அவன் வீக்காக இருக்கான், கடன் வாங்கி வச்சுருக்கான், அந்த நாட்டை நீ படிச்சுக்கலாம் அப்படின்னு அவனுக்கு தூது அனுப்பிச்சி விடுவான். உடனே அவன் சண்டைக்கு வருவான். உடனே திரும்பவும் இவன்ட்டே கிழக்கிந்திய கம்பெனிக்கு வருவான். வந்தோடனே ஒன்றும் கவலைப்படாதே, நம்ம பார்த்துக்கலாம், நான் வாடகைக்கு தரேன், இன்னும் ரெண்டு பீரங்கி எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருவான். திரும்ப ஒரு ஆறு லட்சம். அப்போ பன்னெண்டு லட்ச ரூபா பணம் கட்ட முடியாமல் நீங்கள் இந்த நாட்டினுடைய வரி வசூல் உரிமையை எடுத்துக்கோ அப்படின்வாங்க. அப்படியே சண்டை போட்டு சண்டை போட்டு ஆயுத வித்தை நாட்டை தன்வசப்படுத்தி கொண்டார்கள். அது வந்து ரொம்ப பழைய ஸ்டைல். இப்போ என்ன ஸ்டைல்னா வேக்சின் விற்கிறது, தடுப்பூசி விற்கிறது, மருந்து விற்கிறது, நோயை பரப்பிட்டு நோய்க்கான மருந்துகளை சேல் பண்ணுறது, இதுதான் வந்து புது நியூ ஸ்டைலு. அப்போ அந்த நியூ ஸ்டைலில் தான் அந்த கொரோனா கிருமியை டெவலப் பண்ணி எல்லா இடத்துக்கும் கிருமியை பரப்பி விட்டுட்டு கொஞ்சம் பேரை சாகடிச்சிட்டு அதற்கு பிறகு வந்து எம்ஆர்என்ஏ அப்படிங்கிற ஒரு வைரஸ் வேக்சின், புது வேக்சின் வைரஸை டெஸ்ட் பண்ணாங்க. உலகம் முழுக்க டெஸ்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் பாரம்பரியமாக இருக்கிற தடுப்பூசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைரஸை, இன்ஆக்டிவ் வைரஸை டைரெக்டாக செலுத்துறது அப்படிங்கிறது. முன்னாடி அம்மை ஊசியெல்லாம் போட்டாங்க, அதில் பாதிப்பு வரும், சில நேரங்களுக்கு கொப்பளங்கள் வரும், சிலருக்கு அம்மையை கூட வந்துடும். இப்படியெல்லாம்ன்றது இதுலேருந்து தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு ரொம்ப யோசித்து நம்ம முழு வைரஸையும் போட வேண்டாம், அந்த வைரஸினுடைய ஒரு தோல் பகுதி அதை மட்டும் போடுவோம். ஆர்என்ஏவில் ஒரே ஒரு ஒரு பகுதி பார்ட்டை மட்டும் நம்ம வைரஸை வைரஸினுடைய பார்ட்டை மட்டும் நம்ம வேக்சினாக போடலாம். அதுதான் மெசஞ்சர் ஆர்என்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க, எம்ஆர்என்ஏ வேக்சின் அப்படின்றது. அப்போ அந்த எம்ஆர்என்ஏ வேக்சினை தான் உலகம் முழுக்க போட்டு விட்டாங்க. ஆனால் போட்டு விட ஒரு பகுதியை போட்டால் கூட இப்போ வந்து இப்போ மாடு கண்ணு போட்டிருக்குன்னு வச்சுங்களேன், கண்ணுக்குட்டி செத்து போகுது, இல்லை கண்ணுக்குட்டியை வளர்க்க முடியல, அப்போ சா சாகடிச்சிருவாங்க, பால் கொடுக்காம சாகடிச்சிருவாங்க. சாகடிச்சிட்டு குடலெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கு பிறகு அது உள்ள வைக்கோலை சொருவிட்டு அந்த பொம்மை மாதிரி அந்த கண்ணுக்குட்டியை வந்து மாட்டுக்கு முன்னாடி வச்சு கண்ணுக்குட்டி இருக்கிறதா நம்ப வைக்கிறது. நம்ப வச்ச உடனே மாடு பால் கறந்துடும், உடனே கறந்துட்டு போயிடுவாங்க. இந்த தோல் கண்ணுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதை தூக்கி போடுவாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டீங்களா?
கிராமத்தில் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
கிராமத்தில் இதே டெக்னாலஜி தான், சேம் டெக்னாலஜி சயின்டிஃபிக்காக பண்ணுறான். எப்படி பண்ணுறான்னா, வைரஸ் இல்லாமல் வைரஸினுடைய தோலை மட்டும் எடுத்து மெசஞ்சர் ஆர்என்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய வேக்சின், அந்த வேக்சின் தான் இதில் போட்டது. இப்போ இந்த வேக்சின் என்ன பண்ணுதுன்னா, உடம்புல போட்ட உடனே உடம்புனுடைய எல்லா செல்லும் twenty four into seven allergen ஆகுது, அலர்ஜ அலர்ட்டாக இருக்குது. அப்போ அலர்ட்டாக இருக்கேன் அலர்ட்டாக இருக்கேன் அலர்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு அது வந்து உள்ளே இருக்கக்கூடிய செல்களை வந்து அலர்ட் பண்ணிவிட்டு அது உடம்புல பல்வேறான கோளாறுகளை, பிரச்சனைகளை, உடல் நல பாதிப்புகளை ஏற்படுத்துது. முக்கியமாக வந்து பிளட் கிளாட்டிங் ஏற்படுத்துவது. ஏன்னா வியாதி வந்துடும், நம்ம பிளட்டை கிளாட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செயற்கையாக கிளாட் ஆகிறது. அதே மாதிரி கல்லீரலை வந்து ஓவராக ஃபங்க்ஷன் பண்ண வச்சு கல்லீரலே பிளட்டை கிளாட் பண்ணுறது. அப்போ லிவர் ஃபெயிலியர் ஆகுது, லிவரில் வந்து கேன்சர் வர வைப்பது, இப்படி பல்வேறான சடன் கார்டியக் அரெஸ்ட் அதெல்லாம் வந்து உலகம் முழுக்க செத்துட்டு இருக்காங்க, உலகம் முழுக்க செத்துட்டு இருக்காங்க. இப்போ உடனே பாதிப்புகள் ஏற்படுதுன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கோ இல்லை ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடைய கோர்ட்டுகளோ மற்ற நாடுகளுடைய கோர்ட்டுகளுக்கோ போனால் அரசாங்கம் சொல்லுது, இதை நாங்கள் வந்து யாரையும் கட்டாயப்படுத்தலை, மக்களாக வாலண்டியராக வந்து போட்டுக்கிட்டாங்க. அப்போ எங்களுக்கு கேட்டாங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னாங்க. நாங்கள் வந்து அரசாங்கத்தினுடைய பணத்தை எடுத்து அந்த மருந்து மாஃபியாக்களுக்கெல்லாம் பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டு மக்கள் ஃப்ரீயாக ஊசி போடுங்கன்னு சொன்னோம். மற்றபடி இந்த ஊசியை நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை, அவங்களாம் வந்து போட்டுக்கிட்டாங்கங்கிறதுனால இதனுடைய பக்க விளைவுகளால் அவங்க இறக்கின்ற போது அரசாங்கம் அதில் பொறுப்பேற்காது அப்படின்னு அச்சு அடித்த மாதிரி உலகம் முழுக்க எல்லா கோர்ட்லேயும் இதே சொன்னாங்க. இது ஒரு பக்கம். அதே மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னா கூட முத நாள் அவங்க என்ன சாப்பிட்டாங்களோ, முத நாள் சிக்கன் சாப்பிட்டாங்கன்னா சிக்கன் சாப்பிட்டு மரணம், முத நாள் முள்ளங்கி சாம்பார் சாப்பிட்டாங்கன்னா முள்ளங்கி சாம்பார் சாப்பிட்டு மரணம், முத நாள் வந்து ஹூடிங் சாப்பிட்டா ஹூடிங் சாப்பிட்டு மரணம், முத நாள் வந்து பழைய சோறு சாப்பிட்டா பழைய சோறு சாப்பிட்டதால் மரணம், இப்படின்னு முத நாள் சாப்பிட்டதுனால மரணம் அப்படின்றத ஸ்டாண்டர்டைஸாக நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தின் எல்லா நாடுகளிலும் நடந்த உடனடி கார்டியாக் அரெஸ்ட் மரணங்களில் இப்படியே மருத்துவ அறிக்கைகளை வெளியிட்டாங்க. மக்களை திசை திருப்புவது, சிக்கன் சாப்பிட்டு மரணம், பிரியாணி சாப்பிட்டு மரணம், நீங்கள் நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க. இது நம்ம ஊர் செய்தித்தாளில் மட்டும்தான் இப்படி வந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா செய்தித்தாள்லையும் இதே மாதிரி தான் செய்தி போடுறாங்க, இங்கிலாந்து செய்தித்தாள்களையும் இதே மாதிரி தான் செய்தி போடுறாங்க. அப்போ இப்படி தான் செய்தி போடணுங்கிறத உலகம் முழுக்க வந்து எல்லா நாடுகளுக்கும் அவனே சொல்லிக் கொடுக்குறான், அவனே சொல்லிக் கொடுக்குறான். அப்போது இது நல்ல பிஸ்னஸாக இருக்குது அப்படின்ன உடனே உடனே ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. என்ன ஆசை? சைனாவில் வைரஸ் வளர்த்தான், அவன் பெருசாக அடிச்சுட்டு போயிட்டான். அமெரிக்காவில் வைரஸ் வளர்த்தானுங்க, அவனுங்களும் பெருசாக அடிச்சுட்டு போயிட்டானுங்க. நம்ம மட்டும் என்ன, நம்மளும் ஒரு வைரஸை வளர்ப்போம் அப்படின்னா அவன் ஒரு முந்நூறு வைரஸை வளர்த்துட்டு திடீர்னு அந்த நாட்டினுடைய அரசாங்கம் சொல்லுது, இந்த வைரஸ் எங்கேயோ தொலைஞ்சு போயிடுச்சுங்க, ஏதோ மாடு ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி க கயிறு அறுத்துட்டு எங்கேயோ ஊருக்கு ஓடிட்ட மாதிரி அந்த அரசாங்கம் கூலாக சொல்லுது, நாங்கள் வைரஸ்லாம் வச்சிருந்தோம், இந்த வைரஸ்லாம் தொலைஞ்சு போச்சுங்க, இங்கேயே காணும், நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போடா போட்டாங்க. அப்போ பெரிய போடா போட்டாங்கன்னா இவங்க செக் பண்ணுறாங்க, இந்த வைரஸை வெளியில் விட்டுட்டு அங்கே அது எங்கேயாவது போய் பாதிப்பை ஏற்படுத்துதா அப்படின்னு. பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னா அலர்ட் ஆக்கி விட்டுருவாங்க, எங்களுக்கு தெரியாமல் நடந்துச்சுன்னு. பாதிப்பு ஆகலைன்னா விஞ்ஞானியை போட்டு கேள்வி கேட்பாங்க, ஏன்னா உங்களை வந்து இவ்வளோ சம்பளம் போட்டு வச்சுருக்குறோம், ஒரு ஆளை கொல்ற அளவுக்கு கூட உன்னால் வைரஸை உற்பத்தி பண்ண முடியலையா, என்ன விஞ்ஞானி நீ அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகளுக்கு டோஸ் விழும். மற்றபடி இந்த வைரஸ் வைத்து கொண்டு மிக பெரும் வணிகம் உலகம் முழுக்க நடக்குது.
ஸோ இந்த மாதிரி நாங்கள் ஒரு சில கான்ஸ்பிரசியாக சொல்கிறாங்க, கேள்விப்படுறோம். ஒரு பெரிய மக்கள் தொகை இருக்கிற நாடுகளில் இது மாதிரி செய்கிறதுக்கான நோக்கம் என்னென்னா, உலக ஏகாதிபத்தியங்களில் சில மனிதர்கள் இருக்காங்க, இந்த டாப் மோஸ்ட்டில் இருக்கிறவங்க, இப்போ ஏதோ இலுமினாட்டின்னு கூட ஒரு பேர் சொல்லிக்கலாம் புரிதலுக்காக, அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் மக்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் தான் சில வளங்களை நிறைவாக அனுபவிக்க முடியுங்கிறனால இப்படியான வேலைகளையும் செய்கிறாங்க. இப்போ இப்படிலாம் ஒரு கோணம் இருக்குதா?
இல்லை, அது அப்படி நினச்சிட்டு பண்ணுறது இல்லைங்க. அவன் உண்மையிலேயே வந்து அறிவாளின்னு நினச்சே பண்ணுறான். இதை அறிவாளின்னு நினச்சே பண்ணுறான். அவன் நினைக்கிற மாதிரியே நம்மளை நினைக்க வைக்கிறான். என்ன அறிவாளின்னு நினச்சி பண்ணுறான்னா, நாங்கள் மட்டும் இல்லைன்னா, எங்கள் தடுப்பூசி மட்டும் இல்லைன்னா உலகம் அழிஞ்சிருங்க. நாங்கள் மட்டும் இந்த தடுப்பூசி போடாமல் இருந்தோம்னா அம்மை நோய் வந்து உலகமே செத்து போயிருக்கோம். நாங்கள் மட்டும் தடுப்பூசிக்கு இந்த போலியோவுக்கு சொட்டு மருந்து போடலன்னா உலகம் அழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய பிரெயினில் நீங்கள் சொன்ன தகவலெல்லாம் அழிச்சிட்டு நியூட்ரலாக பகுத்தறிவை நம்முடைய பயன்படுத்தி ஒன்றை யோசிங்க. இந்த தடுப்பூசிகள் கண்டுபிடிப்பதற்கு முன்பாக உலகத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளோ வேகமாக வளர்ந்தது?
ம், ஆமாம்,
வளர்ந்ததுங்களா? ஃபாஸ்ட்டாக வளர்ந்ததா? அப்போ இந்த தடுப்பூசி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த நோயினால் மனித குலம் அழிஞ்சு போயிட்டே இருந்ததா?
இல்லையே, வளர்ந்துருக்கு.
இருக்க இருக்க குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருந்ததா?
ம், இல்லை.
முப்பது கோடி முகமுடியான்னு சொன்னார் பாரதியார். அவர் சொல்லி பத்து வருஷத்துக்குள்ள ஐம்பத்தி ஆறு கோடி ஆயிடுச்சு இந்தியா. ஸோ இந்தியாவினுடைய மக்கள் தொகையானது அறுபது கோடி ஆயிடுச்சு. அப்போ முப்பது அறுபதாவது பத்து பத்து வருஷத்துக்குள்ளால ம பல்கி பெருகுது. அப்போ எந்த விதமான தடுப்பூசியும் இல்லாமல் மக்கள் அவ்வளோ பெருகுனாங்கல்ல. இப்போ இவ்வளோ தடுப்பூசி போட்ட பிறகு உலகத்தில் இருக்கிற எல்லா மருத்துவமனையும் க்ளோஸ் பண்ணியிருக்கணும்ல, க்ளோஸ் பண்ணியிருக்காங்களா? உலகத்தில் மனிதர்களுக்கு வந்து நோயே இல்லாமல் இருக்கணுமே, இருந்ததா? தடுப்பூசி போகிறதுக்கு முன்னாடி ஆட்டிசம் நோய் ஒரு பையன் கூட கிடையாது, ஒரு குழந்தை கூட கிடையாது. இன்றைக்கி இவ்வளோ குழந்தைகள் ஆட்டிசத்தினால் பாதிக்கப்படுகிறதே. கிட்டத்தட்ட வந்து முப்பத்தைந்து லட்சம் ஆட்டிசம் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்றாங்க. இப்போ இவ்வளோ குழந்தை முப்பத்தஞ்சு கோடி குழந்தைகள் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்ன்றாங்க. அப்போ இவ்வளோ பெரிய பாதிப்பு எப்படி ஏற்பட்டது? செரிபரல் பால்சி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, செரிபரல் பால்சி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, எப்படி ஆச்சு அப்படிங்கிற எந்த கேள்வியும் நாம் கேட்க விடுவதில்லை. அவங்க சொல்கிறது இப்போ அம்மை நோய் இருக்குது அப்படின்னு சொன்னால் பண்டைய இலக்கியங்கள் இருக்குல்ல, தமிழ் இலக்கியங்கள் உலகத்திலே ரொம்ப நிறைய வந்து வரலாற்றை பதிவு பதிவு செய்திருப்பது நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் தான். தமிழ் இலக்கியங்களில் இந்த அம்மை நோய் பற்றிய குறிப்புகள் இருக்கா?
ம் இல்லை இல்லை.
இருக்குங்களா? அப்போ அம்மை நோய் பற்றிய குறிப்புகள் தமிழ் இலக்கியங்கள்னா அப்போ அம்மை இல்லைன்னு தான் அர்த்தம். அப்போ அந்த அம்மையை வந்து டெவலப் பண்ணி பரப்புனது யாரு?
ஆ கேள்வி இருக்குல்ல.
போலியோவை பரப்புனது யாரு? போலியோவுக்கு ஊசி போடுறதுக்கு முன்னாடி போலியோ ரொம்ப பரவிட்டு இருந்ததுன்னா உலகத்தின் முக்கால்வாசி பேர் நொண்டி தான் அடிச்சுட்டு இருந்திருப்பான். அந்த காலத்தில் ஊனமுற்றவர்களாக தான் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஊனமுற்றவர்களே இல்லையா? குழந்தைகளை நிறைய குழந்தைங்களை பேரண்ட்ஸ் வந்து கையோடு பிடிச்சிட்டு போயிட்டு வர மாதிரி நிலைமை இருக்க, யார் காரணம்? அதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இது எதுக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. அந்த நோயை நாங்கள் ஒழிச்சோம், அந்த நோயை நாங்கள் ஒழிச்சோம். சரி, ஓகே, நீங்கள் ஒழிச்சிங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு தத்துவத்திற்காகவே ஒரு வா வாதத்திற்காகவே ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, அம்மை ஊசி போடுகின்ற போது எனக்கெல்லாம் போட்டிருக்காங்க, நாலு ஊசி குத்திருக்கிறாங்க. எவ் யாருக்கெல்லாம் அம்மை ஊசி குத்துனீங்க?
அந்த டேட்டா
பள்ளிக்கூடத்துக்கு வந்தவங்களுக்கு மட்டும்தான். அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் வெள்ளை வேனில் கொண்டாந்து அந்த காலத்தில் வேன் ஸ்கூலில் கொண்டு போய் நிற்கிறதுக்கு முன்னாடியே முக்கால்வாசி பசங்க சுவரை இருக்க வச்சு ஓடி போயிடுவாங்க. சரிங்களா? மிச்சம் இருக்கிற மூ ஃபஸ்ட்டு பெஞ்சில் இருக்கிற பசங்க மட்டும்தான் மாட்டுவாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் ஊசி குத்தணுங்க. அப்போ பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பசங்களுக்கு பாதி பேருக்கு குத்தலை, பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பசங்களுக்கே பாதி பேருக்கு குத்தலை. ஊரில் இருக்கிற வயசானவங்க பெரியவங்களுக்கெல்லாம் குத்துனீங்களா ஊசி? குத்தலை. பள்ளிக்கூடம் வராதவர்களுக்கு குத்துனீங்களா? குத்தலை. பள்ளிக்கூடம் வராதவங்களுடைய எண்ணிக்கை பள்ளிக்கூடம் வந்தவங்களுடைய எண்ணிக்கை விட அந்த காலத்தில் அதிகமாக கம்மியாக? அதிகம். முஸ்லீம் நாடுகளுக்கு குத்தலை, ஆப்கானிஸ்தானால குத்தலை, அபர்ஜென்ஸுக்கு குத்தலை, பழங்குடியின மக்களுக்கு குத்தலை, குத்தலை தானே? மலைவாசிகளுக்கு குத்தலை, குத்தலை தானே? அதே மாதிரி அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு குத்தலை, வெள்ளைக்காரனுக்கு நீங்கள் குத்தலை. அப்போ எண்பது சதவீத மக்களுக்கு குத்தாமல் இருபது சதவீத மக்களுக்கு மட்டுமே அந்த ஊசியை குத்திட்டு, இந்த இருபது சதவீதம் பேருக்கு குத்துனதுனால்தான் உலகம் முழுக்க ஒரு வைரஸை நாங்கள் அப்படியே டெட்டால் போட்டு உலக பந்திலேயே அழித்து ஒழிச்சு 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 ஒரு வைரஸ் கூட இல்லாமல் நாங்கள் ஒழிச்சிட்டோம் அப்படின்றீங்க. இது உண்மையா?
ஓகே,
இது உண்மையா? நீங்கள் போட்ட ஊசிக்கும் இந்த வைரஸ் ஒழிஞ்சிருக்கும் சம்மந்தம் இருக்கா? சரி, சம்மந்தம் இருக்குன்னே நம்ம நம்புவோம். ஏன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் நம்பிடணும். அப்போ பிளேக்குன்னு ஒரு நோய் வந்தது, எலிக்காய்ச்சல், கொத்து கொத்தாக அழிந்தார்கள். பிளேக் நோய்க்கு நீங்கள் ஊசியே போடலை, தடுப்பூசி போட்டிங்களா பிளேக் நோய்க்கு? சரி, தடுப்பூசியே போடாமல் இந்த இன்னைக்கு ஏன் பிளேக் நோய் இல்லை? எங்கே போச்சு அந்த பிளேக் நோய்?
எப்படி அதுக்கு காணாமல் போச்சு?
எப்படி காணாமல் போச்சு? நான் கேட்குறேன், நானே கேட்குறேன், எப்படி போச்சு? அப்போது ஊசியே போடாமல் பிளேக் நோய் காணாமல் போகுதுன்னா ஊசியே போடாமல் அம்மை நோய் ஏன் காணாமல் போகக்கூடாது?
நீங்கள் இவ்வளோ இவ்வளோ அம்மை ஊசிக்கு நீங்கள் போட்டு நீங்கள் பெரியம்மை நாங்கள் ஒழிச்சோன்றீங்களா? இப்போ சின்னம்மை இருக்க, சின்னம்மை ஏன் ஒழிக்கலை நீங்கள்? சின்னம்மை ஊசி போட்ட பிறகும் வருதா? ஏன் வருது? வருதுன்னா என்ன, ஏழு மாதம் ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஊசி போடணும் சார். முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது எக்ஸ்பைரி ஆகிடும் சார், திரும்பவும் போடணும் சார் அப்படின்றீங்க.
இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி.
இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி. அப்போ இது எதுவுமே நோயை ஒழிச்சுதா அப்படின்னா நோயை ஒழிக்கலை, நோயை ஒழிக்கவே இல்லை. அப்போ நோய் ஒழிந்திருக்கு நீங்கள் தான் காரணம்னா நீங்களும் காரணம் இல்லை, நீங்களும் காரணம் இல்லை. அப்போது பிளேக் நோய்க்கு தடுப்பூசியே போடாமல் பிளேக் நோய் ஒழிந்தது போல் இது ஏன் ஒழியாமல் இருக்க முடியும்? சரி, நீங்கள் வந்து கோவிட்டு சார் நாங்கள்லாம் ஒழிச்சோம் சார் அப்படின்னீங்க. கோவிட்டுக்கு எல்லாருக்கும் நீங்கள் ஊசி போட்டிங்களா? நான் ஊசி போடல, நான் ஊசி போடல. நான் ஒரு நாள் மாஸ்க் கூட போட்டதில்லை, ஒரு நாள் மாஸ்க் கூட போட்டதில்லை, ஒரு நாள் க்ளவுஸ் கூட போட்டதில்லை, ஒரு நாள் க்ளவுஸ் கூட போட்டதில்லை. பைத்தியக்கார மாதிரி கையை கையை கழுவிட்டே உட்காந்துருக்கல, பைத்தியக்கார மாதிரி கையை கையை கழுவிட்டே இருக்கல. ஆனால் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கொரோனா பேஷண்ட்டை, கொரோனா நோயாளர்களை தோள் மேலே கை போட்டு, பாசிட்டிவ் ஹெவி பாசிட்டிவ் தோள் மேலே கை போட்டு அவர்களுக்கு வைத்தியம் பண்ண, அவர்களுக்கு வைத்தியம் பண்ண. அப்போ நாலாயிரத்தி ஐநூறு பேர் எப்படி போச்சாங்க? அவங்கள கட்டி பிடிச்சி அவங்க தோளில் கை போட்ட பிறகு எனக்கு வரலையே, எப்படி வராமல் இருந்தது? நான் எப்படி உயிர் பிழைச்சேன்? நான் சவால் விட்டேன்ல, அந்த வைரஸை எனக்கு செலுத்துங்க, நான் வந்து இந்த வைரஸை வெல்ல முடியும்னு நான் காட்டுறேன் அப்படின்னு. அன்னைக்கு எவனுக்காவது ஒரு ஆண்மை இருந்தவன் இந்த உலகத்தில் எவனாவது இருந்திருந்தானா குத்திருக்கலாம்ல எனக்கு வைரஸை. அதான ஆண்மைத்தனமானது. நான் ஒருத்தவன் ஒரே ஒரு ஆள் சவால் விட்டேன்ல, உலகம் அழிய போதுன்னு நீங்களாம் சொல்லிட்டு இருந்தீங்க, ஒற்றையால் நான் சவால் விட்டேன், எனக்கு வந்து அந்த வைரஸை எனக்கு செலுத்துங்க அப்படின்ட்டு. உலகத்தில் ஒரே ஒரு ஆள் அன்னைக்கு ஆண்மகன் இருந்திருப்பான். ஏனால் சரி, ஒரு ஒருத்தர் சவால் விடுறார, எங்கள் வைரஸை விட்டு பார்ப்போம், அன்னைக்கு ஜெயிச்சிருக்கணும்ல. ஏன் அன்னைக்கு தூக்கி போட்டு என்ன ஜெயிலில் தூக்கி போட்டீங்க, பேச விடாமல் பண்ணீங்க அப்படின்னா இது மிகப்பெரிய வணிகம். இந்த வணிகத்தின் மிக வணிகம் என்ற மிகப்பெரிய பலூனை ஊதி வச்சிருக்கிறீங்க. நான் ஒரு சிறு ஊசியால், அறிவென்றும் ஊசியால் நான் அதை குத்துறேன். குத்தின உடனே இவ்வளோ பெரிய வணிகம் பாதிக்கப்படுமே, உலகளாவிய வணிகம் பாதிக்கப்பட்டுருமே. எனக்கு ஒரு நாள் அன்னைக்கு ஊசியை கொடுத்துருந்தீங்கன்னா என்ன இருக்கும்? அந்த வயசை செலுத்திருந்தீங்கன்னா என்ன இருக்கும்? கவுண்ட் டவுன் பண்ணியிருப்பேன். ஒரு நாள் சொல்லியிருப்பேன், ரெண்டு நாள் சொல்லியிருப்பேன், நண்பர்களே எங்கே பாருங்கள், ரெண்டாவது நாள் ஆச்சு, மூணாவது நாள் ஆச்சு, நாலாவது நாள் ஆச்சு, அஞ்சாவது நாள் ஆச்சு, ஆறாவது நாள் ஆச்சு, ஏழாவது நாள் ஆச்சு, எட்டாவது நாள் ஆச்சு, பத்து பாஞ்சு நாள் நான் டெய்லி கவுண்ட் பண்ணிகிட்டே இருந்திருப்பேன். அப்போ உலகம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கோம்ல. அப்போ ஏற்க விடாமல் தடுத்தது எந்த சதி? அதற்கு பின்னால் என்ன அரசியல் இருந்தது? அதுக்கு பின்னால் என்ன அறிவியல் இருந்தது? அன்னைக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருந்தது இல்லை உங்களுக்கு. என்ன சொல்றீங்க சார்? டபிள்யூஹெச்ஓ நான் சொல்கிறேன், உலக சுகாதார நிறுவனத்தை சொல்கிறேன்.
அப்போ உலக சுகாதார நிறுவனம்ங்கிறது இவங்களுக்கான புரோக்கர் அமைப்பு, இந்த மருந்து மாஃபியாக்களுக்கான மருந்து கம்பெனிகளுக்கான புரோக்கர் அமைப்பு. அப்போ இவர்கள் வந்து முழுக்க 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 தடுப்பூசியை கண்டுபிடிக்கிறது, தடுப்பூசியை கண்டுபிடிக்கிற புதிய வைரஸ் வந்துச்சு, பறக்கிற வைரஸ் வந்துச்சு, பறவைக்கு காய்ச்சல் வந்துச்சு, பன்னிக்கு காய்ச்சல் வந்துச்சு, எலிக்கு காய்ச்சல் வந்துச்சு, கொரோனா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வைரஸை காட்டி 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 பயமுறுத்தி தன்னுடைய வணிகத்தை செய்வதற்காக தான் ஒவ்வொரு நாடும் முயற்சி பண்ணுது. அந்த முயற்சியின் ஒரு வெளிப்பாடு தான் ஆஸ்திரேலியா வந்து எங்கள்கிட்ட இருந்த இரநூத்தம்பது ஆடை காணோம் அப்படின்ற மாதிரி, எங்கள்கிட்ட இருந்த வடிவேல் படத்தில் வடிவேல் சொல்றாரு அந்த மாதிரி ஆடு காணோன்ற அந்த மாதிரி வைரஸை காணோம்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை கூட்டி இருக்குது. அதனால் மக்கள் விழிப்போடு இருந்தால் ஒன்றே ஒன்று தாங்க, இந்த தடுப்பூசி மட்டும் தடை செய்யப்படுகிறது, உலகத்தில் இருக்கிற எல்லா தடுப்பூசியும் தடை செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிடுங்க. நீங்கள் ஜனத்தொகை கட்டுப்பாடு, மக்கள் தொகை கட்டுப்பாடுலாம் பேசுகிறீங்கல்ல, இதை அனௌன்ஸ் பண்ணுங்க. ஒரு பத்து வருஷம் நிப்பாட்டி வைங்க, இந்த வியாதியெல்லாம் வருதானே பார்ப்போமே. அதனால் வந்து இது மிகப்பெரிய வணிகம். இது வந்து சாதாரண மக்கள், பொதுமக்கள் நம்ம விழிப்போடு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வெற்றி கொள்ள முடியும். விழிப்போடு இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நம்ம வந்து உயிர் பிழைக்க முடியும்.
பிளேக் மாரியம்மன் அப்படின்னு ஒரு இது கேள்விப்பட்டேன். அது அதோட ஆக்சுவலி அதோட பின்னணி என்ன, அதோட ஸ்டோரி என்ன?
அது வந்து கிட்டத்தட்ட அந்த பிளேக் வந்து ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் பகுதிகளில் ஒரு காலகட்டத்தில் வந்தது. அப்போது வந்து அம்மை வந்துன்னா அம்மன் கோயிலில் மாரியம்மன் தாலாட்டு பண்ணால் சரியாயிடும், கூழ் குடித்தா சரியாயிடும், கருவாட்டு குழம்பு சாப்பிட்டா சரியாயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அதே மாதிரி வந்து இந்த பிளேக் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் கூட பிளேக் மாரியம்மன் வச்சோம்னா பிளேக் வராமல் தடுக்கும் அப்படின்னு அந்த மக்களுடைய நம்பிக்கை.
ஓகே, ஸோ நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்கறதுக்கு இருக்குது. இன்னொரு தருணத்தில் பேசுவோம். நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.